Please subscribe Sadhguru Sai Creations.
அற்புதமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தொண்டை புண், சளி, இருமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீசனேட்டட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த இந்த தொண்டை கம்மல், சளி, நம்மளுடைய லங்ஸை வந்து ரொம்ப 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 அற்புதமாக பாதுகாத்துக்கணும். லங்ஸுங்கிறது வந்து நுரை டப்பா அப்படின்னு நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க. நம்ம விளையாட்டுக்கு சொல்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். பார்த்தாக்கா அந்த காலத்துல நுரை டப்பா மருந்துனே கொடுத்துருக்காங்க. யாராவது வைத்தியத்தை போனோம்னா அந்த நுரை டப்பா எடுத்துருவா. நான் நினச்சி நினச்சிட்டு இருப்பேன் டப்பா மருந்து டப்பா தான் அப்படி சொல்கிறான்னு பார்த்தா நம்ம நுரையீரலே டப்பான்றாங்க. அற்புதமான ஸ்பாஞ்ச் டப்பா. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து முக்கியமான ஒரு பகுதியவே பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து செதிச்சு எடுக்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து கெடுத்துட்ருக்கோம். சரி, இதுதான் பண்ணாக்கா இயற்கையாக பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா ஓசோன் லேயர்லேருந்து வரக்கூடிய அந்த நச்சு காற்று, நம்ம வண்டி வகையிலேருந்து வரக்கூடிய கார்பனேட்டட் காற்று எல்லாத்தையும் நம்ம பாதி செதைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மீண்டும் வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து நுரையீரலை பக்காவாக பாதுகாக்கணும். முன்னோர்கள் செய்த அற்புதமான சில மருந்துகள், நம்ம முன்னோர்கள் கொடுத்த உணவுகள் தான் இன்றைக்கி நமக்கு பாதுகாத்திருக்கும். ஸோ இன்னும் வரும் சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இயற்கையோடு ஒன்றி இயற்கை மருந்துகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ அதுமாரி முன்னோர்கள் சொன்ன அற்புதமான மருந்துகளை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் அப்புறம் சில மருந்துகள் கசக்க தான் செய்யும். எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, கசக்குது மருந்து, இதை சாப்பிட்டா எனக்கு திகட்டுது, எனக்கு பிடிக்கல. மருந்துனா கசக்க தான் செய்யும், அடிப்பட்டால் வலிக்க தான் செய்யும். லங்ஸை எப்படி ப பலப்படுத்தி கொள்வது, இந்த இருமல் சளியிலேருந்து எப்போ தான் இன்றைக்கி வந்து நாடு நாடாக இல்லை, அவ்வளோ பொல்யூஷன்லாம் இருக்குது. ஸோ பஞ்சபூதம் பஞ்சபூதமாக இருக்கா இல்லையா, அமிர்தம் அமிர்தமாக இருக்கா இல்லையே, தண்ணீர் தண்ணீராக இருக்கா இல்லையே, ஐம்பூதமும் கெட்டு போய் தான் இருக்குது. ஆனாலும் அதில் நம்ம வாழ்க்கையை நட்டு வச்சு வாழணும், அது சரி செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா. வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மருத்துவ பகுதியோடு அற்புதமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தொண்டை புண், சளி, இருமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீசனேட்டட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த இந்த தொண்டை கம்மல், சளி, நம்மளுடைய லங்ஸை வந்து ரொம்ப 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 அற்புதமாக பாதுகாத்துக்கணும். லங்ஸுங்கிறது வந்து நுரை டப்பா அப்படின்னு நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க. நம்ம விளையாட்டுக்கு சொல்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். பார்த்தாக்கா அந்த காலத்துல நுரை டப்பா மருந்துனே கொடுத்துருக்காங்க. யாராவது வைத்தியத்தை போனோம்னா அந்த நுரை டப்பா எடுத்துருவா. நான் நினச்சி நினச்சிட்டு இருப்பேன் டப்பா மருந்து டப்பா தான் அப்படி சொல்கிறான்னு பார்த்தா நம்ம நுரையீரலே டப்பான்றாங்க. அற்புதமான ஸ்பாஞ்ச் டப்பா. அதை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிக்கோட்டின் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்சனை தம் அடித்து சிகரெட்டை எடுக்கிற மாதிரி எடுத்து பல விஷயங்களை பலவாறாக நம்ம வந்து கெடுத்துகிட்ருக்கோம். சுவாசம் என்பது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் மனி அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து முக்கியமான ஒரு பகுதியவே பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து செதிச்சு எடுக்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து கெடுத்துட்ருக்கோம். சரி, இதுதான் பண்ணாக்கா இயற்கையாக பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா ஓசோன் லேயர்லேருந்து வரக்கூடிய அந்த நச்சு காற்று, நம்ம வண்டி வகையிலேருந்து வரக்கூடிய கார்பனேட்டட் காற்று எல்லாத்தையும் நம்ம பாதி செதைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மீண்டும் வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து நுரையீரலை பக்காவாக பாதுகாக்கணும். ஸோ அதில் இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம். இன்றைக்கி ப பல பேண்டமிக் சுற்றி வந்திருக்கோம். இந்த பேண்டமிக்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. கடந்து இன்றைக்கி நம்ம நிற்கிறோன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்த அற்புதமான சில மருந்துகள், நம் முன்னோர்கள் கொடுத்த உணவுகள் தான் இன்றைக்கி நமக்கு பாதுகாத்திருக்கும். ஸோ இன்னும் வரும் சந்ததிகள் நல்லா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா நம்ம இயற்கையோடு ஒன்றி இயற்கை மருந்துகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ அதுமாரி முன்னோர்கள் சொன்ன அற்புதமான மருந்துகளை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் அப்புறம் சில மருந்துகள் கசக்க தான் செய்யும். எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, கசக்குது மருந்து, இதை சாப்பிட்டா எனக்கு திகட்டுது, எனக்கு பிடிக்கல. மருந்துனா கசக்க தான் செய்யும், அடிப்பட்டால் வலிக்க தான் செய்யும். இதுக்கான மருந்துகள் போட்டால் மட்டும்தானே. ஒருத்தருக்கு நான் வந்து அழகான மருந்து கொடுத்தேன், வயிறு வந்து புண்ணாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. மருந்து கொடுத்தோடனே வந்து ரொம்ப நாள் கழித்து அவருக்கு திருப்பி வந்தார். திருப்பி வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் cure ஆகலை, மருந்து சாப்பிட்டீங்களா சார்னு கேட்டேன். இல்லை சார், சாப்பிட்டோன்னே அது எரியுது வயிறு எனக்கு, அதனால் அப்படி நிறுத்திட்டேன் அப்படின்னாரு. அவருக்கு நான் அதுதான் சொன்னேன், நம்ம அடிப்பட்டோடனே என்ன பண்ணுவோம், டிஞ்சர் வைப்போம். டிஞ்சர் வைக்கும்போது என்ன சார் பண்ணணும்னு கேட்டேன். எரியும். இப்போ எரிஞ்சாக்கா அந்த மருந்துங்கிற ஒரு விஷயம் அதோட வேலையை அது செய்யுது. வயிறு புண்ணு அல்சர் இருக்குது, அதுக்கான மருந்து கொடுக்கும்போது மருந்துனால் எரிச்சல் கிடையாது, வயிற்று புண்ணுனால் வரக்கூடிய இது போய் வேலை செய்யும் பொழுது மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புண்ணில் ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிருக்கும். அந்த லேயரை ரிப்பே ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே பூந்து அந்த புண்ணு ஆற்றும் அல்சர். அதுவும் வயிற்றுக்குள்ளேயே ஆசிட் இருக்குது, அந்த தண்ணிக்குள்ளேயே கிடக்கக்கூடிய அந்த குடலில் இருக்கக்கூடிய புண்ணு ஆற்றுறது தான் சாதாரண விஷயமா. ஸோ அப்போது எரியுது அப்படின்ட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டார். அப்புறம் எப்படி ஆறும்? சில மருந்துகள் இல்லை, எல்லாமே மருந்துனா கசப்பு இருக்கும், அதில் வந்து உவர்ப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அதை கொஞ்ச நாளைக்கு நாற்பத்தெட்டு நாள் நம்ம பல்ல கடிச்சிட்டு மருந்தை மருந்தாக உட்கொண்டோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் இருக்கும். இல்லைன்னா அந்த மருந்து மாதிரியே கசப்பாகவே ஓடிட்டுருக்கும். சரி, இதுக்கான விஷயங்கள் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, லங்ஸை எப்படி ப பலப்படுத்திக் கொள்வது, இந்த இருமல் சளியிலேருந்து எப்போ தான் அற்புதமாக நம்ம நாட்டு மருந்து கடையில் ஆடாதோட பவுடர் இருக்குது, அழகாக எடுத்துக்கோங்க. ஆடாதோட பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டீஸ்பூன் ஆடாதோட பவுடர், ஒரு சிட்டிகை மஞ்சள், ரெண்டே மூணு மிளகு, அவ்வளோதான். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் துளசி. இந்த துளசி மிகப்பெரிய ஒரு மருந்து சளி இருமலுக்கெல்லாம். இந்த துளசி காஃப்னு பார்த்தீங்கன்னா நிறையாவே பார்க்கலாம். துளசி சிறப்புன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் நிறையா பேர் இருக்குது, அதை எல்லாருமே மறந்துடுறாங்க. எங்கெங்கேயோ ஒரு சிறப்பு வாங்கி குடிக்கிறாங்க. அந்த துளசி சிறப்பை யாராவது வாங்கி குடிச்சு பார்த்துருக்கீங்களா? துளசியில் செய்யப்பட்ட அற்புதமாக கொடுத்து அப்படி தொண்டையோடு அப்படி வச்சு முழுங்கி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாட்டு மருந்து கடையில் யாருக்காவது சளி இருமல்னா நாட்டு மருந்து கடையில் போய் எவ்வளோ பிராண்ட் இருக்குது, எத்தனையோ நாட்டு மருந்து செய்கிறதுக்கு செஞ்சுருக்காங்க. துளசி காஃப் சிறப்புன்னு வாங்கி குடிச்சு பாருங்கள். குடிச்சு குடிக்கும்போது டபக்கு டபக்குன்னு குடிக்காமல் அழகாக தொண்டையுள்ள நின்று பண்ணி தொண்டையில் உள்ள சளியெல்லாம் அருந்து மோஷன்லேயே போயிடும். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய விஷயங்கள் நாட்டு மருந்து கடையிலே இருக்குது, நம்ம வாசல்லே இருக்குது. ஸோ இந்த ஆடாதோட பவுடர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீங்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், சின்னவங்களாக இருந்தால் கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு பத்து வயசுலவங்க கால் டீஸ்பூன், ஒரு சிட்டிகை மஞ்சள். பெரியவங்களாக இருந்தால் ஒரு டீஸ்பூன், ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சள், சும்மா சிட்டிகை தான் போட்டு கொஞ்சோண்டு மிளகு பவுடர், கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து துளசி பவுடர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆடாதோடை வந்து பார்த்திங்கன்னா பவுடர் அவ்வளோ சூப்பர். அப்போ வந்து கொஞ்சோண்டு துளசி சேர்த்து குடிச்சு பாருங்கள், லங்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்லாம் காணாமல் போயிடும். அதேமாதிரி ஆடாதோட மணப்பாக்கவே கிடைக்கிது, கசக்கவே தேவையில்லை, இனிப்பாகவே கொடுக்குறாங்க சர்க்கரையில் அழகாக.
ஸோ அதனால் அதுவும் நல்லது. ஸோ அதுமாதிரி தொண்டை சளி, இருமல், இந்த மாதிரி ஃபீவர், இந்த சளினால் வரக்கூடிய ஃபீவர், இருமல், தொடர்ந்து இருமல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இந்த இருமனால் வரக்கூடிய விக்கல், இதெல்லாம் வந்து இந்த துளசி பவுடரு எடுத்துகிட்டு வந்தாலே போதும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ஆடாதோட பவுடர், துளசி கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சோண்டு மிளகு, இதை விட வேறு என்ன வேணும் சிறப்பாக? இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது சிலைக்கு. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா பொருந்துறமான மருந்து தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் இந்த காலத்தில் இந்த மழைக்காலங்கள்லேயோ இல்லை எந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கு, வறட்டு இருமலாக இருக்குதுனாக்கா இந்த மாதிரி எடுத்து சில பேர் வந்து இன்றைக்கி குடிச்சிட்டு நாளைக்கே சரியாகலைன்ட்டு டக்குன்னு அடுத்த மருந்து ஓடிடுவாங்க. சளிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து அப்படியே தொண்டையில் ஒட்டிக்கிட்டு இருக்கும், இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதை கரைக்கணும், அதோடைய தன்மையை வந்து இழக்கணும், அந்த அந்த வந்து ரிலீஸ் ஆகணும் டோட்டலாக. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம கேப் விட்டோம்னா நம்மளுடைய லங்ஸில் இருக்கக்கூடிய சளி கரைஞ்சி நம்ம மோஷனில் போயிடணும். ஸோ அதுக்கான டைம் கொடுத்துட்டோம்னா நிரந்தர தீர்வு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடாதோட பவுடர்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஸ்மோக் எடுக்கலாம் சூப்பராக. ஆடாதோட பவுடர், மஞ்சள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கருஞ்சீரக எண்ணெயை அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த கோன் பிடிக்கிற மாதிரி குடிச்சு அதில் வந்து பற்ற வச்சு அந்த ஸ்மெல்லை இழுத்து பாருங்கள். இந்த புகையை சைனஸ், விடாத தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ், கொசு, வீட்டில் இருக்கக்கூடிய டெங்கு கொசுலாம் ஓடி போயிடும். ஆடாதோட பவுடருக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஆடாதோட பவுடர், மஞ்சள், கருஞ்சீரக எண்ணெய் மூணையும் மிக்ஸ் பண்ணுங்கள். அழகாக பிடிச்சி அந்த காய வச்சுருங்க. காய வச்சு நீங்கள் வந்து ஒரு தூப் மாதிரியும் ஏற்றி வைக்கலாம். இல்லை அந்த எண்ணெயோட ரொம்ப கொல கொலன்னு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த இதுவுமே பிடிக்க முடியாது, கோன் மாதிரி. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அழகான பக்குவத்தில் எடுத்து அதை பற்ற வச்சு மூ மூக்கில் சுட்டுக்காமல் இன்ஹேல் பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஊதுபத்தி மாதிரி வச்சு அந்த புகையாக போட்டு விட்டு பாருங்கள். இல்லையா அந்த மாதிரி பண்ண முடியலையா, சாம்பிராணி புகையோடு இந்த இந்த பவுடரையும் சேர்த்து போட்டு பாருங்கள். வீடு அவ்வளோ அற்புதமாக சளியிலேருந்து வீட்டில் பெட்சிக்காக இருக்கிறவங்கெல்லாம் cure ஆவாங்க. காற்றுல இருக்கக்கூடிய நச்செல்லாம் காணாமல் போயிடும். இதை விட வேணாம் என்ன வேண்டும்? இந்த மழைக்காலங்களில் இல்லை மாதிரி இந்த மாதிரியான சிக்கான காலங்களில், பேண்டமிக் சீசன்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து புகையை போட்டுக்கிட்டே இருந்தவங்க கிட்ட வீடும் தப்பிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய மக்களும் தப்பிப்பாங்க. பக்க இந்த காற்றுல போய் பக்கத்தில் எல்லாம் நல்லா இருப்பாங்க. ஆக பொது நலனாகவும் இருக்கும், இது நம்மளுடைய தனிப்பட்ட நலனாகவும் இருக்கும். இது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மருந்து. ஸோ இது மாதிரி நம்ம நாட்டு மருந்து கடையிலேயே அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அதேமாதிரி இந்த பக்குவத்தில் ஆடாதோட பவுடர், மஞ்சள், கொஞ்சம் உண்டு மிளகு, துளசி பவுடர், இதை மட்டும் நீங்கள் வந்து கொதிக்க வச்சு பாருங்கள். இது பவுடராக கிடச்சிச்சினாலும் ஓகே தான். இல்லை எனக்கு இலையாகவே கிடைக்குதா, இருபது துளசி இலை, ஆடாதோட இலை மூணு இலை, மஞ்சள் போட்டு கொதிக்க வச்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா லைவாக எடுக்கிறோம் இல்லையா, இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் அழியும், இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய சளி எல்லாம் காணாமல் போயிடும், லங்ஸ் லங்ஸாக சூப்பராக இருக்கும். ஸோ ஆக மட்டத்தில் ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயம், நல்ல பசிக்கும், நல்ல தூக்கம் வரும். இதை விட வேறு என்ன வேணும்? மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தூக்கம். சளியினால் மூக்கு அடைச்சிக்கிட்டு இன்றைக்கி குழந்தைங்க இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய உணவுகள் வந்து நமக்கு நம்மளே கெடுத்துக்கிற விஷயங்கள் இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அற்புதமான ஒரு மெத்தட். இந்த மருந்துகளை நம்ம அழகாக சிம்பிளாக செஞ்சுட்டு போனோம்னா வாழ்நாள் அதிகரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய எல்லா சீசன்லேயும் ஏதாவது ஒரு வியாதி இருக்க தான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாடு நாடாக இல்லை, அவ்வளோ பொல்யூஷன்லாம் இருக்குது. ஸோ பஞ்சபூதம் பஞ்சபூதமாக இருக்கா இல்லையா, அமிர்தம் அமிர்தமாக இருக்கா இல்லையே, தண்ணீர் தண்ணீராக இருக்கா இல்லை, ஐம்பூதமும் கெட்டு போய் தான் இருக்குது. ஆனாலும் அதில் நம்ம வாழ்க்கையை நட்டு வச்சு வாழணும், அது சரி செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சு இட்டு வைத்து கொண்டு போன அத்தனையுமே நம்ம வந்து குங்குமம் பொட்டு வச்சு வரவேற்று அதை வந்து ம மதிக்காமல் விட்டுறக்கூடாது. மதித்து அதை ஃபாலோ பண்ணோம்னாலே போதுமான விஷயந்தான். அற்புதமாக நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.